கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல கடகராசி அன்பர்களின் வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர, பிரம்மன் எழுதிய தலைவிதியிலிருந்து தப்பிக்க இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்குங்க. முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் வலிமை எது அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, அவங்க நினைக்கிறத மனசுக்குள்ளேயே வச்சுட்டு அதை செயல்படுத்துறது தான் வலிமை. என்ன யோசிக்கிறாங்க அப்படின்றத கண்டே பிடிக்க முடியாதுங்க. அதுதான் வந்து கடகராசி. ஏன்னா இந்த கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கடகத்தை வச்சு பெற முடியுமா அப்படின்னு யோசிக்கணும். கடகம் வந்து ஒருத்தவங்க மனசை புரிஞ்சுக்க முடியாது. எல்லா ராசிக்காரங்களையும் புரிஞ்சுக்க முடியும். ஆனா கடகராசி அன்பர்களை புரிஞ்சிக்கவே முடியாது. அவங்க சிரிக்கிறாங்களா அழறாங்களான்னு தெரிஞ்சுக்கவே முடியாது. அவங்க அழுவாங்க, ஆனா உள்ளுக்குள்ள சிரிப்பாங்க. இல்ல வெளியில சிரிப்பாங்க, உள்ளுக்குள்ள அழுவாங்க. கார்ல போகும்போது ஒரு பாட்டு போடுவாங்க. நம்ம வந்து அவங்களுக்கு பிடிச்ச பாட்டு போடுறாங்க அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா அவங்க நம்மளுக்காக பாட்டு போடுவாங்க. சில டைம் வந்து அவங்க நமக்காக பாட்டு போடுறாங்க அப்படின்னு நினைச்சா அது அவங்களுக்காகவே போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி கடகராசிக்காரங்க ரொம்ப எளிமையான உதாரணம். கடகராசிக்காரங்க என்ன நினைக்கிறாங்கன்னே நம்ம வந்து கண்டே பிடிக்க முடியாதுங்க. சந்திரன் ஆட்சி, குரு உச்சம், என்ன ஒன்னே ஒண்ணு செவ்வாய் நீசமா இருக்கிறதால நரம்புல எல்லாம் வந்து கோவம் ஊறி போயிருக்கும் கடகராசி அன்பர்களுக்கு. அவங்க ஆடினாங்கன்னா ஆட்டம் வந்து ஒரு ஸ்டேஜே கிடைக்காது. அதே மாதிரி இருக்கிறவங்க தான் கடகராசிக்காரங்க. இப்படிப்பட்ட கடகராசி அன்பர்கள் வாழ்க்கையில நல்ல மாற்றம் ஏற்படும். ஏன்னா இவங்க பிறந்ததே வந்து ஒரு அர்த்தத்தோடு பிறந்திருக்காங்க. அவங்கள புரிஞ்சுக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அவங்களுக்கு புரியும். என்னைக்குமே யாருமே பிரிஞ்சிடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் கடகராசிக்காரங்க. குடும்பம் வந்து பிரியக்கூடாது. ஆனா குடும்பம் பிரியறதுக்கு அத்தனை வேலையும் கடகம் செய்யும். அவ்வளோ கோவப்படும், அவ்வளோ பேசும். ஆனா சொல்லவே தெரியாது, நடிக்கவும் தெரியாது. இதுதான் கடகராசி. இந்த உலகம் வந்து நயவஞ்சகமான உலகம். அதனால கடகத்தை கண்டா கண்டிப்பா எதிர்க்கும். உண்மையிலேயே ஒருத்தவங்க பிரியக்கூடாதுன்னு நினைக்கிற கூடிய ஒரு லவ்வபிள் ராசினா அது கடகராசி தான். ஒரு பிரிவை சந்திக்க கூட வலிமை கிடையாது, மனசுல வலிமை கிடையாது. காதல் தோல்வி கடகராசிக்கு நிறையவே ஏற்பட்டிருக்கும். காதல்னா ஒரு பையன் ஒரு பொண்ணு அப்படின்றதும் கிடையாது. அப்பா அம்மா கிட்ட இருந்து பிள்ளைங்க பிரியறதும் தோல்விதான், அதுவும் காதல் தோல்விதான். நமக்கு பிடிச்ச இடத்துல நம்மளால இருக்க முடியல, துரத்திட்டாங்களே அப்படின்ற ஃபீலிங்ஸ் ஏற்படும். இதுதான் வந்து கடகம். அப்படிப்பட்ட இடத்துல யாருமே பிரிஞ்சு போகக்கூடிய கூடாது, எல்லாம் ஒன்னா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க தான் கடகராசிக்காரங்க. எந்த உறவும் பிரியக்கூடாது. நம்மளை கெடுத்தவங்களும் நல்லா இருக்கணும், நம்மளை வாழ வைக்கிறவங்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களே கடகராசி அன்பர்கள் தான். இதுதான் உண்மை. இப்போ நம்ம கடகத்துக்கு சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு கிடையாது. உண்மையான கடகராசி அன்பர்களின் மனசுக்கு தெரியும். அவங்களுடைய இல்லற வாழ்க்கையிலும் அவங்களால இன்பம் பெற முடியும்.
ஆனா அதுக்கு ஒன்னே ஒண்ணு என்ன செய்யணும் கடகராசி அன்பர்கள்னா, யார் பேச்சையும் கேட்கவே கூடாது. கடவுள் வந்து ரெண்டு காதை படைச்சிருக்காரு, அப்போ அந்த ரெண்டு காதை அப்பப்போ அடைச்சு கொடுத்துருங்க அப்படின்னு வேண்டிக்கோங்க. ஏன்னா ஒரே அட்வைஸா உங்களுக்கு வந்து விழுந்துகிட்டே இருக்கும். ஒரே அட்வைஸ், ஒரே ஆலோசனை, என்ன சொல்றது, நம்மளை வந்து திருத்துறதுக்கு மத்தவங்க முயற்சி பண்ணுவாங்க. தப்பு பண்றவங்க தானே திருந்தணும். கடகம் என்ன தப்பு பண்ணிக்கிட்டா இருக்கீங்க? இந்த சூழ்நிலைகளை நம்புறவங்க தான் கடகராசிக்காங்க. அதனால சூழ்நிலையை நம்பி நிறைய பேர்கிட்ட ஏமாந்துட்டு வாழ்க்கையில தவறான பாதையில போயிடுவாங்க. ஏமாற்றம், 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 எதை எடுத்தாலுமே ஏமாற்றம். ஆனாலும் பாருங்க, இந்த ஏமாற்றத்திலயுமே இருக்கிற வாழ்க்கைய, கிடைச்ச வாழ்க்கைய சந்தோஷமா மாத்தக்கூடிய வலிமை கடகராசிக்கு இருக்கு. மத்தவங்களுக்காக சிரிக்கிறது, மத்தவங்களுக்காக வாழ்றது, அதனாலேயே கடகத்துக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். யாரையுமே நோகடிக்க கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் கடகராசிக்காரங்க. ஆனா பல நேரத்துல கண்கள்ல கண்ணீர் விட்டுக்கிட்டே இருப்பாங்க. கண்டிப்பா கடகராசிக்கு வீடு வாசல் எல்லாமே கிடைக்கும். கண்டிப்பா இடம் வாங்குவாங்க, வீடு வாங்குவாங்க, வீடு கட்டக்கூடிய பாக்கியம் இருக்கும். செவ்வாய் நீசம், அதனால சில பேருக்கு தாமதமாகும். அதனால வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமையில சுவாமியை வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பா வீடு வாசல் கடகத்துக்கு அமையும். கடகராசிக்காரங்க நீங்க விரும்பியது கிடைக்கணும் அப்படின்னா நீங்க வந்து செவ்வாய் பகவான் வழிபாடு அவசியம் பண்ணுங்க. முருகன் வழிபாடு அவசியம். சுப்பிரமணிய சுவாமியே எனக்கு செவ்வாய் அனுகிரகம் கிடைக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வேண்டுங்க. சில பேருக்கு பாத்தீங்கன்னா கண்ணாடி போடக்கூடிய சூழ்நிலை இருக்கும். சில பேருக்கு ஸ்கின் ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சில பேருக்கு நரம்பு ப்ராப்ளம். அதனால வந்து கடகராசிக்காரங்க முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. அது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. கடகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா சித்தியும் உங்களுக்கு கிடைக்குங்க. உங்ககிட்ட ஒரு பொருள் கோவத்துல கிடைச்சிருச்சு அப்படின்னா அதை வந்து புடிச்சிங்கன்னா அது உடஞ்சிரும். அது பொருள் என்னன்னு பார்க்க மாட்டீங்க, யார் வாங்கி கொடுத்ததுன்னு பார்க்க மாட்டீங்க. அதுதான் வந்து கடகம். ஆனா கோவம் தலைக்கு ஏறாம பாத்துக்கணும். பக்கத்துல இருக்கவங்க வந்து எப்படி வந்து நம்மள கோவம் வர வைக்கிறது அப்படின்னு பண்ணுவாங்க. ஆனா அப்படி நம்மளை வெறுப்பு ஏத்தும் பொழுதும் நம்ம கோவத்தை கண்ட்ரோல் பண்ணும் பொழுது நம்ம கண்டிப்பா வந்து நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க முடியுங்க. கடகத்துல ஏன் தான் பெறணும் அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. பல சரித்திரம் படைக்கிறவங்களே கடகராசிக்காரங்க தான். பல பேருடைய கொடுமையான வார்த்தைகளை காதுல வாங்கிக்கோங்க. ஆனா நீங்க பொறுமையா இருங்க. தலைமை பண்புக்கு வருவீங்க. பல சக்திகள் உங்ககிட்ட இருக்குங்க. யாராவது பில்லி சூனியம் ஏவல்னு வைக்கணும் அப்படின்னு நினைச்சா கூட அது உங்ககிட்ட கூட வரவே வராது. அதுக்காக நீங்க செலவு பண்ணவே தேவையில்லை. ஆமா, நான் டெஃபினெட்லி இது நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். வேண்டியதை வேணுன மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். பதவி வேணுமா, பணம் வேணுமா, கல்யாணமா, குழந்தையா, கண்டிப்பா தோல்வி கிடையாது. நீங்க முழுமையா நம்புங்க. இதுதான் வந்து கடகம். ஆளுமை திறன் உங்களுக்கு இருக்கு. கடகத்துக்கு வந்து மத்தவங்க சோகத்தை புரிஞ்சிக்கக்கூடிய ஆற்றல் அதிகமாகவே இருக்கு. ஏன்னா இந்த உலகம் நமக்கு சப்போர்ட் பண்ணலையே அப்படின்ற வருத்தம் வந்து நமக்கு இருக்கும். ஆனா அது இந்த உலகத்தின் கஷ்டம். நம்ம வந்து கஷ்டப்படவே வேண்டாம். என்னைக்கும் சொல்றேன், கடகராசி அன்பர்கள் யோக நிலையை அடையக்கூடியவர்களா தான் இருப்பாங்க. ஏன்னா அந்த யோக நிலை கண்டிப்பா கடகத்துக்கு இருக்குங்க.
தூக்கமே வராது கடகராசிக்கு. விடியற்காலம் 3 மணிக்கு தான் வந்து தூக்கமே வரும். நைட் ஒர்க் வந்து கடகராசி அன்பர்கள் நிறைய பேர் பண்ணலாம். காலைல 9 மணிக்கு கூட எந்திரிக்கலாம். நைட் ஒர்க் உங்களால் நீங்கள் என்னதான் பகல் பகல் ஃபுல்லாக ஒர்க் பண்ணாலும் நைட்டு தூக்கம் வராது. ஆனால் நீங்கள் வந்து ராத்திரியில தானே சந்திரன் வராரு, பகல்லே வராரு. அப்போது சந்திரனின் பவர் நைட்டில் தானே தெரியும், உங்கள் பவரும் நைட்டில் தான் தெரியும். நீங்கள் நைட்டில் எந்த ஒரு முடிவு எடுத்தாலுமே அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். நீங்கள் வந்து முடிவு பண்ணுங்க, இதுக்கப்புறம் உங்கள் லைஃபே மாறுதுங்க. இப்போது நீங்கள் வந்து ராத்திரியில மட்டும்தான் உங்கள் முடிவு நீங்கள் என்ன எடுக்கிறீங்களோ அது கண்டிப்பாக 100% சக்ஸஸ் ஆகும். நீங்கள் நம்புங்க. நம்பி ஒரு முடிவில் இறங்கும் பொழுது நீங்கள் ஜெயிக்கிறது கண்டிப்பாக உண்மைங்க. நிறைய தோல்விகளை சந்திச்சாலுமே எல்லார்கிட்டையுமே ஒரு லவ்வோடு பழகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் கடகராசி அன்பர்கள். நிச்சயமா இந்த கடகத்துல பிறந்தவங்க வாழ்க்கையில எல்லாத்துலயுமே சந்தோஷம் இருக்கும். ஆரம்ப காலகட்டத்துல கொஞ்சம் சங்கடமா இருக்கும். ஆனா போக போக எல்லாத்துலயுமே வெற்றி கிடைக்கும். தெய்வத்தின் மூலம் கடகராசி அன்பர்களுக்கு அவசியமா இதுக்கப்புறம் நீங்க ஏன் பிறந்தோம் அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. கடகத்துல பிறந்தது சாதிக்கிறதுக்கு அப்படின்னு நினைங்க. கண்டிப்பா ஒரு பதவிக்கு வருவீங்க, பல பேருக்கு நல்லது செய்வீங்க, உயர்தரமான எண்ணம் கொண்டவங்க நீங்க. உங்களை புரிஞ்சுக்க யாருமே வந்து வரமாட்டாங்க. ஆனா சூரியன் இருக்கும் பொழுது சந்திரன் வந்து நிறைய இடத்துல தெரிய போறதில்ல. சூரியனுடைய பவர் வந்து மறைச்சிருது. அப்போ நல்லவங்கள என்னைக்குமே கெட்டதை வந்து மறைச்சிரும். அப்போ சிலது வந்து கடகம் என்னைக்குமே வெற்றி பெறக்கூடியது. கவலைப்படாதீங்க, என்னைக்குமே நீங்க தான் ஜெயிப்பீங்க. கடகத்தை பொறுத்த வரைக்கும் மனக்கட்டுப்பாடு ரொம்பவே அவசியங்க. யோகா அவசியம் நீங்க செய்யுங்க. ஏன்னா உங்களுக்கு உள்ளுக்குள்ள கோவம் வச்சிருக்கீங்க, பெரிய கஷ்டம். அது கொஞ்ச நாள் வச்சிருந்து அதுக்கப்புறம் வெடிச்சிடுறீங்க. அப்போமா கெட்டவங்க எல்லாம் நல்லவங்க ஆயிடுறாங்க. நல்லவங்களா இருந்த நீங்க கோவத்துல வெடிச்சதால கெட்டவங்க ஆயிடுறீங்க. அதுக்காக முதல் விஷயம் நீங்க யோகா பண்ணணும். நல்ல யோகா மாஸ்டரை கண்டுபிடிங்க. ஈஸியான யோகா வந்து நீங்க பண்ணுங்க. தியானம்லாம் உங்களுக்கு செட் ஆகாது. இல்லைன்னா பரதம் கத்துக்கிறதுனா கத்துக்கலாம், இல்ல டான்ஸ் கத்துக்கலாம். இல்லைன்னா இன்னொரு ஐடியா, கோவம் வரும்பொழுது ஒரு ரூம்குள்ள போயிட்டு அந்த தலைகாணியெல்லாம் கட்டி தொங்க விட்டு அடிச்சு நொறுக்கி உங்க கோவத்தை நீங்க வந்து அப்படியே குறைச்சிக்கோங்க. உங்க டிப்ரெஷன் அதிகமா போக வேணாம். சில பேர் நீச்சல் கத்துக்கோங்க. ஏன்னா இந்த உலகம் உங்களை வந்து வருத்துது, அதனால நீங்க வந்து ரொம்ப ஃபீல் பண்றீங்க, அதனால உங்களுடைய அடுத்த கட்ட முயற்சி பாதிக்குது. இதுக்கெல்லாம் தான் நம்ம சொல்றோம். நீங்க வந்து கோவிலுக்கு போயிட்டு சாமி கும்பிடுங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு செட் ஆகாது. கடகராசிக்காரங்களே நீங்க கோவப்பட்டாலும் பரவாயில்ல, நீங்க வந்து சாமி கும்பிடுறவங்க தான். வீட்டுல வந்து டெய்லியும் பூஜை பண்றீங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க, எல்லாமே பண்ணுங்க. டெய்லி பூஜை, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பெண்களா இருந்தா விளக்கு பூஜை வீட்டுல பண்ணுங்க, பெரிய விசேஷம் கிடைக்கும். ஆண்களா இருந்தா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அம்பாள் கோயிலுக்கு போயிட்டு 11 நெய் விளக்கு போடுங்க. போட்டுட்டு 11 தடவை நீங்க சுத்திட்டு அம்பாள் சந்ததியில நீங்க கோவில் சுத்திட்டு வரும்பொழுது பராசக்தி கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்லது நடத்தி வைப்பாங்க. நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம இந்த பதிவை சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
பௌர்ணமி அன்னைக்கு சத்யநாராயண பூஜை பண்ணுங்க. லலிதா சகஸ்கர நாமம் வீட்டுல போட்டு விடுங்க. அபிராமி அந்தாதி பாருங்க. இல்லைன்னா விளக்கு பூஜை வீட்டுல பண்ணுங்க. ஆண்கள் அபிராமி அந்தாதி படிங்க, பெண்கள் விளக்கு பூஜை பண்ணுங்க. கண்டிப்பா இந்த 5 தீபம் ஏத்தி ஒரு குத்து விளக்கு ஏத்துறீங்க பாருங்க, அதே மாதிரி பஞ்சபூத சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த உலகத்துல மனுஷனுடைய சப்போர்ட்டை என்னைக்குமே நம்பாதீங்க கடகராசி அன்பர்களே. தெய்வத்தினுடைய சப்போர்ட் உங்களுக்கு இருக்கு. கண்டிப்பா நீங்க சக்சஸ் ஆவீங்க. ஒரு குறையும் உங்களுக்கு வராது. தினசரி மனசுல கவலைகளை நீங்க கொண்டுகிட்டு இருக்கீங்க, அந்த கவலை எல்லாமே உங்களுக்கு விலக போகுது. உங்க கவலை எல்லாம் விலக போகுது. ஒரு ஆள் வந்து என்னை நம்ப மாட்டாங்களா, என்னை புரிஞ்சுக்க மாட்டாங்களா அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லைங்களா? எல்லாருமே உங்களை புரிஞ்சுப்பாங்க. செய்யும் தொழிலே தெய்வம் நினைங்க, கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். நீங்க வீட்டை விட்டு வெளியே போகும்பொழுது அம்பாளின் பாதத்தை தொட்டு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வெளியே போங்க. நீங்க போகக்கூடிய விஷயம் கண்டிப்பா உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். உங்க வீட்டுல இருக்க எந்த சாமியா இருந்தாலும், மீனாட்சி, காமாட்சி, துர்கை அம்மன், எந்த அம்மன் இருந்தாலுமே அந்த அம்மனின் பாதத்தை நீங்க தொட்டு கும்பிடுங்க. கடகராசி அன்பர்களே, இது ஒரு பழக்கமா நீங்க வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சதை நீங்க சாப்பிடுங்க. அவ்வப்போது ஸ்கின் அலர்ஜி இல்லை மவுத்ல ஏதாச்சும் ஒரு அலர்ஜி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் வந்து ஹீட்டுனால ஹீட்டு சம்பந்தமா வெந்தயம்லாம் போட்டு சாப்பிடுங்க. உடலை நல்லா கவனிச்சுக்கோங்க. மற்றபடி வேற எந்த பிரச்சனையும் கடகராசி அன்பர்களுக்கு இல்லை. கடகராசி அன்பர்களுக்கு வந்து முடி பிரச்சனை ஏற்படும். சில பேருக்கு ஹேர் நல்லா வளரும். அதுக்கப்புறம் வந்து கண் திருஷ்டி படாம பாத்துக்கோங்க. இதுதான் பெண்களுக்கு நல்லது. கண்டிப்பா நீங்க வந்து நல்லா இருப்பீங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.